Trichy Pudukkottai Karaikudi, Trichy Pudukkottai Karaikudi.
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பஸ்ஸு கானாடு காத்தா போகுமா?
ம். யோ, கர்நாடகா பஸ் நிற்காதியா, கடைசியாக காரைக்குடி தான் நிற்கும்.
அப்படியா?
ஆமாம்.
அது போகணுமேண்ணே.
சரி ஏறிக்கோ, வா வா ஏறு. இருந்தா டிக்கெட்லாம் இருக்கு.
டிக்கெட் எவ்வளோண்ணே?
டிக்கெட்டு நம்ம ஊருக்கார பையன் மாதிரி இருக்க, 3000 ரூபா.
ஆ ஆமாண்ணே. 3000மா?
ம்.
அண்ணே அண்ணே, கவர்மெண்ட் பஸ்லாம் 300 ரூபா 200 ரூபா தான். நீ என்ன 3000 ரூபா சொல்கிற?
யோ, பொங்கல் டைம்யா.
அதான் ஆகும்னா ஆரம்பிச்சிருங்க. பொங்கல் தீபாவளி வந்துட்டா போதும் ஆரம்பிச்சிருங்களே. 3000 4000 10,000ன்னு.
இங்கே பாரு, பஸ்ஸு பின்னாடி பாரு, எதுவுமே இல்லை, இதான் கடைசி பஸ்ஸு. வேணும்னா சொல்லு, 3000 ரூபா வாங்கிக்கோ.
போயாயோ, உன் பஸ் இல்லைன்னா வேற பஸ் இல்லையா? நான் கவர்மெண்ட் பஸ்ல போய்க்கிறேன், போயா அங்கிட்டு. வந்துட்டான்.
ஆ ஆ போறியா? போ போ. எப்படி இங்கே தானே திரும்பி வருவ, அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன்.
அண்ணே
என்னப்பா ஏய் பஸ்ஸு நேரில் நீ?
இல்லைண்ணே, உங்கள் பஸ்ஸு தான் நல்லா இருக்கு, ரொம்ப சேஃபஸ்ட் பஸ்ஸுன்னு கேள்விப்பட்டேன், இதுலேயே போகலான்னு.
இல்லைப்பா, கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு 300 ரூபா தான்ப்பா சொன்னாங்க.
கவர்மெண்ட் பஸ்ஸு கிடக்குனே, அது பஸ்ஸானே அது?
ஆ
இதுதானே நல்லா இருக்கு, தெய்வீகமாக இருக்குண்ணே பஸ்.
இல்லைப்பா, என் பஸ்ஸில் ஏற மாட்டேன், நான் ஃப்ராடு தரம் பண்ணுறோம், 300 ரூபா பஸ்ஸில் போகிறேன் நீ.
எல்லாம் இல்லைண்ணே, பஸ்ஸு இந்த பஸ்ஸில் ஏற்றிக்கோ.
அப்படியா? இப்போ என்ன வேணும்? சீட்டெல்லாம் தீர்ந்து போச்சேப்பா.
டிக்கெட் அண்ணே காரைக்குடியில் இறக்கி விட்டா கூட பரவாயில்லண்ணே, நடந்தே கூட போயிடுறேண்ணே, நடந்தே போயிடுறேண்ணே.
அதுக்கப்புறம் எப்படி போவ? நடந்தே கர்நாடகா வரைக்கும் போயிடுவேன். சரி, காசு எடு.
எவ்வளோண்ணே? 3000 தானே?
10,000 ரூபா.
10,000 அண்ணே என்னண்ணே?
எப்பா நீ அப்போவே வந்தால் 3000 ரூபாய்க்கு நீ உனக்கு ஸ்லீப்பர் போட்டு கொடுத்துருப்பேன் ஏசியில்.
ம் ம்
நீ வந்து வேணாம்னு சொல்லிட்டு வீரப்பா போனேன். இப்பெல்லாம் புக் ஆயிடுச்சுப்பா. உனக்கே வந்து 10,000 ரூபா வாங்கி டிரைவர் பக்கத்தில் ஒரு படி இருக்கு, படிக்கட்டு இருக்கு, அங்கே தான் உனக்கு சீட்டு. 10,000 ரூபா கொடுத்தா கொடு, இல்லைன்னா நடந்தே நீ வந்து கர்நாடகா வரைக்கும் போ.
அண்ணே அது உங்க 10,000 தானே, உங்கள் சீட்டையாக கொடுங்கண்ணே.
யோ, நான் எங்கே இந்த பஸ்ஸில் போகிறேன்?
ம்
நான் உன்னை ஏற்றி விட்டு நான் என் வீட்டுக்கு போக போகிறேன்யா.
ஊருக்கு வேற போகணும். சரி பரவாயில்லண்ணே, ஏற்றிக்கோங்கண்ணே,
எடு 10,000 ரூபா. ஆ கேஷா ஜிபேவா?
கேஷு தானே.
ஆ கொடு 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 கொடு. ஆ போ போ, ரொம்ப பேசாத போ.
ஆமாம்.
காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, திருச்சி, திருச்சி.
ஹலோ,
ஐயா என்னையா கிளம்பிட்டியா?
ஆமாம் பஸ் ஏறிட்டேம்மா.
எத்தனை மணிக்குயா வருவ?
அம்மா காலையில் விடிய காலையிலே வந்துடும்மா, நீ பொங்க வச்சு பொங்குறதுக்குள்ளே வந்துடுவேன் நான்.
வெள்ளன வாயா, கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு, வெள்ளன வந்துறியா?
ஆ சரிம்மா, சரி வந்து இப்பயும் வேலை வாங்குவியா நீ? பேசாம கடை, நான் வந்துடுறேன் இரு.
2 hours later.
வா, செம்ம ஃபாஸ்ட்டு போலையா அண்ணே, பயங்கரமா ஓட்டுறீங்களே.
ம்
திருச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோமாண்ணே?
திருச்சி பஸ் ஸ்டாண்டா?
ஆ
யோ, இப்போ யார் கிளாம்பாக்கத்துலேருந்து கிளம்பி, ஆமாம், சிங்கப்பெருமாள் கோயிலே வந்திருக்கோம்.
கிளாம்பாக்கமா? என்னண்ணே இந்நேரம் நீங்க எங்கேயோ போயிருப்பீங்கன்னு நினைச்சேன், இன்னும் இங்கே போயிட்டு இருக்கீங்க.
யோ, அங்கே பாரு, எத்தனை பேர் லைன்ல நிற்கிறானுங்க. இங்கே பாரு, திருச்சி வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். நீ இன்னும் 2 நாளில் போய் சேர்ந்துருவ.
ஐயோ ஐயோ அண்ணா, எனக்கு லீவே 2 நாள் தானே, நான் போயிட்டு வந்துடணும்ண்ணே.
அட இருக்கடியா, ஒரு நாள் லாஸாக போய் தானே.
ஐயோ என்ன இப்படி பண்றீங்க?
யோ, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கியா, நான் உன்னை இறக்கி விட்றேன். விழுப்புரம் போயிடலாம். தூங்கியா தூங்கியா.
5 hours later.
வரான் போகிற புறம்போக்கு பைக்கில்.
விழுப்புரம் வந்துட்டோமா?
விழுப்புரமா?
ம்.
யோ, இப்போ ஏன் சிங்கப்பெருமாள் கோயில் பஸ் ஸ்டாண்டே தாண்டி இருக்கோம்.
ஐயோ அண்ணே,
செங்கல்பட்டு என்ன ஒரு 3 மணி நேரத்தில் வந்துடும்.
இப்படி போய் நீ எப்ப நான் போய் சேருவேன்? காலைல பொங்க வைக்கணும்ண்ணே.
யோ, பொங்கலுக்கு முக்கியமாயா? இங்கேருந்து டிராஃபிக்கை தாண்டதுக்கே அவன் உசுறு போய் உசுறு வருது.
நீ போற பார்க்க பார்த்தா 3 நாள் ஆகும் போலயே.
சரி தூங்கு தூங்கு தூங்கு, நான் வந்து ஒன்றுக்கு போகிறதுக்காண்டி பஸ் நிப்பாட்ட கூப்பிட்றேன்.
அது வேறயா?
ஆமாம்.
போய் தொலையா சீக்கிரம். பொங்கல் வந்துட்டா போதும், உங்களை பெரும் ரோதனையா இருக்கு. கண்ணு கூசுது.
குட் மார்னிங்ப்பா.
அண்ணே குட் மார்னிங்ண்ணே.
ம்.
ஹாப்பி பொங்கல்ண்ணே.
ஆ, ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
வந்துட்டோமாண்ணே?
ஆ, வந்துட்டோம் வந்துட்டோம்.
எங்க வந்திருக்கோம்?
ஆ, செங்கல்பட்டு தாண்டியாச்சு.
செங்கல்பட்டா?
ஆ, தாண்டியாச்சு.
யோ, உன் பஸ்ஸில் ஏறினேன் பாரு, ட்ரெயின்ல தான் நான் போயிருப்பேன்.
ம் ம்.
எனக்கு தேவையா அதெல்லாம்?
சரியா, ஒன்றும் கவலைப்படாதயா. இன்னும் 2 நாளில் ஒன்று போய் காரைக்குடி இறக்கி விடுறேன்.
போயா பைத்தியம், உன் பஸ்ஸில் எனக்கு நான் நடந்து போயினா என்ன போய் சேர்ந்துருவேன். போயா. இவனுங்க வேற போட்டு கத்திக்கிட்டே கிடக்கானுங்க. சும்மா இருங்கடா.
அண்ணே எம்புட்டு நேரம் நான் வெயிட் பண்றது, பஸ்ஸே வர மாட்டேங்குதே.
ஆமா ஏமா, பொங்கல்னா அப்படிதாம்மா இருக்கும், பஸ்லாம் அப்படிதான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி நில்லுமா.
என்ன 35,000 பஸ் விட்டுக்குறோம் அப்படின்னாங்க. புள்ள குட்டியோட 4 மணி நேரமா குந்தி கிடக்குறோம் இங்கனையே.
35,000 பஸ் இங்கே தான் விட்டாங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக விட்டுருக்கோமா, அப்படித்தாம்மா இருக்கும்.
அண்ணே எந்த பாரு, எம்மா நேரமா சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதே.
சும்மா இருக்க கடுப்பா இருக்குன்னா அங்கே பாரு, கலை நிகழ்ச்சி இசை கச்சேரிலாம் நடக்குது, அதை போய் பாரு. அப்பா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு அதெல்லாம் நமக்காக, போய் பாருங்க போங்க.
என்ன இதை அரேஞ்ச் பண்ணதுக்கு பஸ் 10,000 பஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தா நாங்க இந்நேரம் ஊடு போய் சேர்ந்துருப்போம்ல.
அப்போ அப்படித்தாம்மா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணுங்கம்மா. போம்மா அங்கே போய் பாரு, அங்கே பாரு அக்கா எப்படி ஆடுது, நல்லா நெளிச்சு வலிச்சு ஆடுது பாரு, போ பாரு போ, அருமையா இருக்கு. அடா டா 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 போம்மா வந்துட்ட.
நேரம் மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு என்ன நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
சேதி ஒண்ணு கேளு, நாலு எந்த நாலு, முத்து முத்து கண்ணா, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை வாழையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே ரம்பத்தில,
ஒட்டடா ஒட்டானா கம்பத்துல ராசா விட்டுட்டு போனானே அந்த கொய்யாக்காய்க்கு ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்ட, நான் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
ஏ மன்னார்குடி கல கலக்க மதுரை ஜில்லா மணமணக்க ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க அரசம்பட்டி கம கமக்க எல்லாம் தக தகக்க வீரபாண்டி சிறு சிறுக்க
ஏ மன்னார்குடி கலகலக்க, மதுரை ஜில்லா மண வணக்க, ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க, அரசம்பட்டி கம கமக்க, தேனி எல்லாம் தக தகக்க, வீரபாண்டி கிரு கிருக்க, சின்ன மண்ணும் சிறு சிறுக்க, கம்பம் எல்லாம் கத கதக்க, ஒளியும் தான் பச பசக்க, பெரிய குளம் கிசு கிசுக்க, வத்தலை கொண்டு வட வடக்க, வாடிப்பட்டி பல பழக்க, ஏ உசிலம்பட்டி உச்சி கொட்டை, சேடப்பட்டி நச்சு கொட்டை, கலிச்சம்பட்டி கரிச்சு கொட்டை, காரியாபட்டி வேர்த்து கொட்டை, திருவோணம் சொக்கி நிக்க, சிவகங்கா திக்கி நிக்க.
உசிலம்பட்டி கொட்டை.
யோ என்ன இலவை ஆடிட்டு இருக்காங்க? கலை நிகழ்ச்சினா புள்ள குட்டியை கூட்டு போய் பார்க்க முடியுதாங்க?
அம்மா இதுதாம்மா கலை நிகழ்ச்சி, நல்லா தான்மா இருக்கு, இதுக்கு என்னம்மா குறை?
யோ என்னமோ இது மாதிரி ஆடுதியா அந்த பொம்பளை.
என்னம்மா நீங்க உங்களுக்கு ஒரு வேலையே இல்லம்மா. ஏதாவது பண்ணாலும் ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேக்குது, பண்ணவே இல்லைன்னா ஏன் பண்ணவே மாட்டீங்கன்னு கேக்குது. உங்களை வச்சுக்கிட்டு போமா.
ஓ உங்க அப்பாட்ட சொல்லி போறவரவங்களுக்கு பஸ்ஸை எக்ஸ்ட்ரா விட சொல்லு.
ம்
அதை விட்டு இந்த மாதிரி கருமாந்திரத்துக்குலாம் செலவு பண்ண வேணாம்னு சொல்லு.
அதெல்லாம் பண்ணுவோம், நீ போமா போமா, பஸ் வந்து ஏறி போ போமா, அந்த பஸ்ல ஏறி போமா, பஸ்ஸை விட்டு ஏத்திட போறாங்க, ஏத்தி அந்த பொம்பளைய.
ஓட்டு கேட்டு வருவீங்கல்ல, அப்ப வாங்கயா இருக்கு.
எவ்வளவு நேரம் ஆச்சு? நான் ரெடி ஆகலாம் உட்காந்துட்டு இருக்கேன், இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்கா? ஏய் ஏய் கழுத இங்க வா.
என்ன சத்தம் பெருசா இருக்கு?
ஏய் டைம் என்ன ஆச்சு? இப்ப ஊருக்கு கிளம்புனா தான் நம்ம ஊருக்கு காலைல போய் சேர முடியும். என்ன பண்ணிட்டு இருக்க? போர் சிங்காரிச்சதெல்லாம் வா கிளம்பு.
கிளம்பிட்டு தானே இருக்கேன். நீ நல்லா மினுக்கிக்கிட்டு உட்காந்துருப்ப. இந்த பேண்டுக்கிட்டு கிடக்குது, அதெல்லாம் யாரு கழுவா? நீ வந்து பாப்பிய? நான் தானே பாக்கணும்.
ஐயோ சட்டோட பேம்பர்ஸ் மாட்டிட்டு வா போலாம், பஸ்ல பாத்துக்கலாம் அதெல்லாம்.
யோ வரேன் இரியா, எல்லாத்தையும் கழுவி குளிப்பாட்டி வர வேண்டாமா? நீ அப்படியே மினுக்குவ.
இங்க பாரு, ரொம்ப சலிச்சுக்காத, டக்குன்னு வா. வீட்டுல அம்மா அப்பாலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அக்கா தங்கச்சிலாம்.
போன மாசம் எங்க வீட்டுல திருவிழா நடந்துச்சு. அதுக்கு கிளம்பு கிளம்புனப்ப தேய்ச்சிக்கிட்டு ரெண்டாவது நாள் தானே கூட்டு போனேன். உங்க வீட்டுக்கு போகும்போது அப்படியே குதிக்கிற.
இங்க பாரு, உங்க வீட்டு ஆளுகளாம் எனக்கு சேராது. உங்க அண்ணனை மூஞ்சியை பார்த்தாலே அடிக்கணும் போலதான் இருக்கு.
எங்க அண்ணன் மூஞ்சிய பார்த்தா அடிக்கணும் போல இருக்கும்.
ம்
ஆனா உங்க அக்கா தங்கச்சின்னா அப்படியே தூக்கி வச்சு கொஞ்சுவியா?
இங்க பாரு, தேவையில்லாம வம்புழுக்காத, ஒழுங்கா வா. நாளே 4 நாள் தான் பொங்க வச்சோமா கரும்பு தின்னோமான்னு சொல்லிட்டு திருப்பி கூட்டிட்டு வந்துடுறேன். ம்
ஐயய்யா, 4 நாள்லாம் உங்க வீட்டுல, அதுவும் உங்க அம்மா உங்க அக்கா மூஞ்சிய பார்த்துட்டுலாம் என்னால இருக்க முடியாது.
ஏன் எங்க அம்மா மூஞ்சிக்கு என்ன குரல்? உங்க அப்பா மூஞ்சியை விட எங்க அம்மா மூஞ்சி நல்லா தான் இருக்கு.
ஓ நீ எல்லாம் ஒரு மூஞ்சின்னு எங்க அப்பா பொண்ணை கட்டி கொடுத்தான்ல, அதுக்கு நீ பேசுவ, இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ.
ம் ஆமா, கொடுத்த என்னத்தை கொடுத்தான்? பழைய அண்டாவை கொடுத்துட்டான்.
இங்க பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வை, மரியாதை கெட்டுரும் பாத்துக்க.
ம் சரி, என்ன 2 பொங்கல் தானே வாங்கி தரேன் வா, 2 நாள்ல போயிட்டு திருப்பி வந்துடலாம்.
யோ ஒரு நாள் தான் தங்குவேன். பொங்க முடிஞ்ச கையோட அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு போகணும். இதுக்கு சரின்னா சொல்லு, நான் வாரேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
ஐயய்யா, உங்க அப்பா மூஞ்சில என்னால முழிக்க முடியாது. நான் அவனே என் பிள்ளைகளை கூட்டி நான் போயிட்டு வரேன், நீ இங்கே இரு.
என்ன என்ன ஓன் புள்ளைங்க என்ன இது மோண்டா பேண்டா கழுவ மாட்டேன், இப்ப மட்டும் என்ன ஓன் புள்ளைங்க உரிமை கொண்டுகிட்டு ஆடுத?
ம் ம் இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. பஸ்ஸுக்காரன் வேற கால் பண்ணிட்டான், மெசேஜ் வேற வந்துருச்சு, ஓடிபி வேற சொல்லணும். சீக்கிரம் வா போலாம்.
ஒரு மணி நேரம் இரு, நான் அந்த கிளப்பி கூட்டிக்கிட்டு வாரேன்.
1 மணி நேரமா? ஏன் பஸ் என்ன அரை மணி நேரத்துல வந்துடும்.
அதெல்லாம் நிக்க சொல்லு.
ஏன் அவன் நிக்க மாட்டான்.
உனக்கு ஒரு தேவைன்னா நிக்க வைக்கிறீல, நிக்க வை, நான் வாரேன்.
ஏ.